ஸ்ரீ மகாகுரப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரியமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். Gem T V நண்பர்களுக்கு எனது வணக்கங்கள். இன்றைய நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி இன்றைய மதமும் நம் மதமே நிகழ்ச்சிக்கு செல்வோம். இன்னைக்கு நம்ம கனகதாரா ஸ்தோத்திரத்தின் பத்தாவது ஸ்லோகத்தை விளக்கத்துடன் பார்ப்போம். ஸ்ருத்யை நமோஸ்து சுபகர்ம ஃபலப்பிரசூத்யை ரத்யை நமோஸ்து ரமணீய குணார்ணவாயை சக்தியை நமோஸ்து சதபத்ர நிகேதனாயை புஷ்டியை நமோஸ்து புருஷோத்தம வல்லபாயை. இந்த ஸ்லோகத்தின் விளக்கம். ஸ்ருத்யை நமோஸ்து சுபகர்ம ஃபலப்பிரசூத்யை, அதாவது நம்ம வேதங்களுக்கு வந்து ஸ்ருதி என்று பெயர். அதனால ஸ்ருதி என்று அழைக்கப்படும் வேதங்களின் சாரமாக, வேதங்களின் ஸ்வரூபமாக இருக்கிறாளாம் நம்மளோட லக்ஷ்மி. அதனால் வேதங்களின் ஸ்வரூபமாக, ஸ்ருதியின் ஸ்வரூபமாக, ஸ்ருதி ஸ்வரூபமாக இருக்கும் லக்ஷ்மிக்கு நமஸ்காரம் என்று சொல்றோம். ஸ்ருத்தியை நமோஸ்து சுபகர்ம ஃபலப்பிரசூத்தியை ரத்தியை நமோஸ்து ரமணீய குணானவாயே. ரொம்ப அழகா இருக்காளாம் நம்மளோட லக்ஷ்மி. அது மட்டும் இல்லாமல் அழகா இருக்கும் எல்லா விஷயத்திற்கும் தலைவியாக இருக்காளாம். அழகை விட அழகா இருக்காளாம் நம்மளோட லக்ஷ்மி. அதனால பேரழகியாக இருக்கும் நம்ம லக்ஷ்மி தேவிக்கு நமஸ்காரம் என்று சொல்றோம். ரத்தியை நமோஸ்து ரமணீய குணார்ணவாயை சக்தியை நமோஸ்து சதபத்ர நிகேதனாயே. அதாவது சக்தியாக இருக்காளாம் நம்மளோட லக்ஷ்மி தேவி. அதாவது சக்தி வாய்ந்தவளாக இருக்காள் என்றும் வச்சுக்கலாம். இல்லை சக்தியின் ஸ்வரூபமாக இருக்கான்னு சொன்னால் பார்வதியின் துர்கையின் ஸ்வரூபமாக இருக்கா என்றும் வச்சுக்கலாம். இல்லை என்றால் சக்தி வாய்ந்தவர்களாக பலம் பொருந்தியவர்களாக இருப்பவர்களுக்கு தலைவியாக இருக்காள், பலத்திற்கு அதிபதியாக இருக்காள் என்றும் வச்சுக்கலாம். அதனால் சக்தியை நமோஸ்து சதபத்ர நிகேதனாயே, அதாவது நூறு இதழ்கள் கொண்ட அந்த தாமரை மீது உட்கார்ந்துட்டு இருக்காளாம், அமர்ந்துட்டு இருக்காளாம் நம்மளோட லக்ஷ்மி. சக்தியை நமோஸ்து சதபத்ர நிகேதனாயை புஷ்டியை நமோஸ்து புருஷோத்தம வல்லபாயை. அதாவது புருஷோத்தமனாக இருக்கும் நம்மளோட பெருமாளுக்கு பத்னியாக இருக்காளாம் நம்ம லக்ஷ்மி. மாதிரி பத்னியாக இருக்கும் இந்த லக்ஷ்மி தான் நம்ம எல்லாருக்குமே வந்து ஆரோக்கியத்தை அருள்கிறார் என்று நம்ம ஆதிசங்கரர் போற்றுகிறார். இந்த ஸ்லோகத்தின் விளக்கம் இதுதான். இப்போ நம்ம நேற்றைய தினத்தின் நீதி கதையின் தொடர்ச்சியை காண்போம்.
இந்த மந்திரி வந்து அந்த ராஜாவோட படகுலயே போகணும், அவரோட ஒரே படகுல பயணிக்கணும் என்ற ஒரு ஆசை வரும்போது அந்த ராஜா கிட்ட போய் கேட்கிறார். அதனால இந்த ப ரெண்டு படகுமே, இப்போ இந்த மந்திரியோட படகு இந்த ராஜாவோட படகு பக்கத்துல தான் இருக்கு, பக்கத்து பக்கத்துல. அதனால இந்த படகுலேருந்து அந்த படகுக்கு தாவறாராம் இந்த மந்திரி. ஆனால் அவரோட படகை அப்படியே பக்கத்திலேயே வச்சுக்கிறாராம் அவர். ஏன்னா இப்போ பொறுமையா போயிட்டு இருக்கா. திடீர்னு ஒரு இடத்துல நிறுத்த சொல்றாராம் ராஜாவை. ஏன் நிறுத்தணும்னு கேட்கிறார் ராஜா. முன்னாடி பாருங்க, அங்கே ஒரு முதலை வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்றானாம் இந்த மந்திரி. முதலையா எங்க இருக்குன்னு சொல்லிட்டு ராஜா திரும்பி அந்த அந்த பக்கம் பார்க்க ஆரம்பிக்கிறாராம் அவருக்கு நேரா. இந்த மாதிரி நம்ம ராஜா நேரா பார்த்துட்டு இருக்கும்போது, ராஜாவோட சேர்ந்து ராணியும் நேரா பார்த்துட்டு இருக்கும்போது, இந்த மந்திரி என்ன பண்றான்னா, அந்த படகுல விளையாடிட்டு இருக்கிற அந்த ராஜாவோட சின்ன பையன், சின்ன குழந்தை, சிறுவனை அப்படியே அவரோட போட்ல தூக்கி போட்டு, அவரோட படகுல தூக்கி போட்டு, அவர் முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தார், அவரோட பிளான் என்னன்னா, இந்த குழந்தையை போலவே ஒரு பொம்மையை உருவாக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு பொம்மையை உருவாக்கி வச்சிருக்கார். அந்த பொம்மைக்கும் இந்த பொம்மையையும் குழந்தையும் பக்கத்துல பக்கத்துல உட்கார வச்சா ஒரே ஒரு வித்தியாசம் தான் இருக்குமாம். குழந்தை நகருமாம், ஏதாவது விளையாடுமாம், ஏதாவது சத்தம் போடுமாம். இந்த குழ இந்த பொம்மை போடாதாம். அதனால மிச்சப்படி பார்த்தா ரெண்டுமே பார்க்க சிமிலரா ஒரே மாதிரி தான் இருக்குமாம். அதனால அவர் கொண்டு வந்த அந்த பொம்மையை அந்த படகுல வச்சுட்டு இந்த குழந்தையை அவரோட படகுல தூக்கி போட்டு அந்த படகை தூ தள்ளி விட்டாராம் அவர். அதனால இந்த மாதிரி தள்ளி விட்டதுக்கு அப்புறம் என்ன பண்றாருன்னா, இந்த குழந்தை அந்த படகுல சேஃபா இருந்தாலும் பாதுகாப்பா இருந்தாலும் இந்த பொம்மையை மட்டும் இந்த ஆத்துக்குள்ள தூக்கி போடுறாராம் இந்த மந்திரி. இந்த மாதிரி தூக்கி போட்டுட்டு அவர் கத்த ஆரம்பிக்கிறாராம். ஐயோ, இளவரசன் கீழே விழுந்துட்டாரே, தண்ணியில முழுக போறாரே என்று கத்துறாராம். அந்த ராஜாவும் திரும்பி பார்க்கிறாராம். இதற்கப்புறம் கதை மேலும் எப்படி நகருது, இந்த மந்திரியோட உண்மையான அந்த பிளான் என்ன, யோசனை என்ன, அதை அவர் எப்படி இப்படியெல்லாம் செயல்படுத்திட்டு இருக்கார், நாளை தினம் பார்க்கலாம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.